பொல்லாதவன் படத்துல வில்லன் ரவி சொல்வாரு, இதுதான் எங்க அண்ணன் செல்வம், இந்த குவார்டர்ஸ் தான் எங்க அண்ணனோட கோட்டை. இந்த கண்டென்ட்டுக்கும் நம்ம Law18க்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்ரீதர். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Law 18 from the book The 48 Laws of Power பார்க்க போறோம். நீங்க நிறைய தமிழ் படத்துல பார்த்திருப்பீங்க, வில்லன் சென்டர்ல இருப்பாரு, அவரை சுத்தி பெரிய பட்டாளமான மக்களே இருப்பாங்க. அந்த பட்டாளமான மக்களோட ஃபேமிலிஸும் அங்கதான் இருக்கும். போலீஸ் யாரையாவது அமிச்சு இந்த வில்லன் என்ன பண்றாருன்னு அந்த ஏரியாவில போய் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்ட்ரன்ஸ்ல யார் நீ, எதுக்கு இங்க வந்திருக்க, இங்கெல்லாம் வரக்கூடாது போ அப்படின்னு சொல்லி அமிச்சிருவாங்க. இந்த மாதிரி பவர்ஃபுல் பீப்புள் எல்லார சுத்தியுமே ஒரு பெரிய மக்கள் கூட்டம் இருக்கும். அந்த மக்கள் கூட்டத்தோட சென்டர்ல தான் இவர் இருப்பாரு. எதுக்கு அப்படின்னா, நம்பர் 1 பெரிய பாதுகாப்பு, நம்பர் 2 இவருக்கு ரெண்டு கண்ணு தானே இருக்கு, ஆனா சுத்தி மக்கள் இருக்கிறப்ப அவங்க எல்லாரும் இவரை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. 1000 கண்கள் இவருக்காக வேலை செய்யும். இதே உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, நான் வந்து தனியா போய் ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதோட ப்ராப்ளம்ஸ் என்னன்னா, நீங்க தனியா இருக்கிறதுனால உங்களோட எதிரிங்க உங்களை ஈஸியா அட்டாக் பண்ணலாம். இது நம்பர் 1. நம்பர் 2, நீங்க வந்து உலகத்துல என்ன நடக்குது, உங்களுக்கு அகெயின்ஸ்டா யார் இருக்கிறாங்க, வேலை செய்யறாங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? இப்ப நீங்க தனியா இருக்கிறதுனால ஒரு சில மக்களை மட்டுமே நம்பி இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி 1000 மக்களோட கண்கள் உங்களுக்காக வேலை செஞ்சது. இப்ப நீங்க தனியா ஒரு இடத்துல போயிட்டு நீங்க பதுங்கி இருக்கிறதுனால ரொம்ப கம்மியான மக்களோட கண்கள் தான் உங்களுக்காக பாதுகாத்து வேலை செய்யும். இப்பவே நீங்க புரிஞ்சுக்கலாம் எந்த இடத்துல நீங்க பாதுகாப்பா இருப்பீங்கன்னு. சுத்தி மக்கள் இருக்கிறப்ப நீங்க பாதுகாப்பா இருப்பீங்களா, இல்ல தனியா இருக்கிறப்ப பாதுகாப்பா இருப்பீங்களா? ஆனா நிறைய பேர் தப்பு பண்றது என்னன்னா, ஒரு பிரச்சனைன்னு வரப்ப போயிட்டு தனியா ஒளிஞ்சுக்கிறது. அப்படி நீங்க ஒளியறீங்கன்னாலே நீங்க இங்கதான் இருக்கிறீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உங்களை சுத்தி வளைச்சிருவாங்க, உங்க எதிரி உங்களை வீழ்த்திடுவாங்க. அதனால நீங்க ஒரு பவர்ஃபுல்லான பர்சனா இருக்கணும்னா தயவு செய்து குரூப்பான மக்கள் கூட இருங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நான் வந்து இவங்க கிட்ட மட்டும்தான் பேசுவேன், ஒரு சில பேர்கிட்ட தான் பேசுவேன் அப்படின்னு நம்மள நாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்றது ரொம்ப பெரிய தப்பு. யாரால நமக்கு எப்ப உதவி நடக்கும், எப்ப அவங்க நம்மளுக்கு தேவைப்படுவாங்கன்னே தெரியாது. அதனால நீங்க ஒரு பவர்ஃபுல்லான பர்சனா இருக்கணும்னா எல்லா விதமான மக்கள்கிட்டயும் நீங்க பேசணும், எல்லா விதமான மக்களையும் உங்களோட ஃப்ரெண்டா வச்சிருக்கணும். ஏன்னா அப்பதான் உங்களோட எதிரிங்க உங்க கிட்ட நெருங்குறப்ப யாராவது ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு இந்த மாதிரி அவங்க உங்களை பத்தி விசாரிக்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க பிளான் பண்றாங்க அப்படின்னு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷனை முன்னாடியே கொடுத்துருவாங்க. சில பேரை நீங்க கவனிச்சிருக்கலாம், அவங்க பெருசா யார்கிட்டயும் பேச மாட்டாங்க, ரொம்ப தனியா ரிசர்வ்டாவே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா கூட யார்கிட்டயும் போய் அவங்களால கேட்க முடியாது, ஏன்னா அவங்க தான் யார்கிட்டயும் பழகலையே. நீங்க இந்த பழகிறது, மத்தவங்க கிட்ட பேசுறதுங்கிறது வந்து ஒரு ஸ்கில். அதை நீங்க பழக பழகதான் அது டெவலப் ஆகும். நீங்க எல்லார்கிட்டயும் சகஜமா பேசுற ஒரு குவாலிட்டிய, ஸ்கில்ல டெவலப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ரொம்ப நேச்சுரலா இருப்பீங்க மத்தவங்க கிட்ட பேசுறப்ப. யோசிச்சு பாருங்க, திடீர்னு ஒருத்தர் யார்கிட்டயுமே பேசாம வந்து மத்தவங்க கிட்ட பேசுறப்ப அவரோட ஃபோக்கஸ் ஃபுல்லா அவரை பத்தியே இருக்கும். நான் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிருக்கேனா, நான் ஒழுங்கா பேசுறேனா, யாரையாவது ஹர்ட் பண்றேனா பேசுறதுனால அப்படிங்கிற அந்த ஒரு செல்ஃப் கான்சியஸ் தாட் என்ன பண்ணும்னா அவரை ரொம்ப ஆக்வர்டா ஃபீல் பண்ண வைக்கும். நீங்க ஒரு பவர்ஃபுல்லான பர்சன் அப்படின்னா இந்த ஒரு ஸ்கில்ல நீங்க சத்தியமா கத்துக்கணும். எல்லார்கிட்டயும் கேஷுவலா சகஜமா பேசுற ஸ்கில். நீங்க பேசாம இருக்கிறதுனால திடீர்னு வெளியில போறப்ப மத்தவங்க உங்ககிட்ட பேசுறத அவாய்ட் பண்ணுவாங்க. நீங்க ஏதாவது தப்பா பேசுறீங்களோங்கிற காஷியஸ் ஆக்வர்ட்னஸ் மூலமா நீங்களும் யார்கிட்டயும் பெருசா பேச மாட்டீங்க. இதனால என்ன ஆகுதுன்னா நீங்க அடுத்த தடவை பேசுறது இன்னும் கம்மியாகும், அதுக்கு அடுத்தது இன்னும் இன்னும் கம்மியாகும். இந்த மாதிரி நீங்க மத்தவங்க கிட்ட பேசுறதை கம்மி பண்ணீங்கன்னா அது கம்ப்ளீட்டா ஃபைனலா நீங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேல யார்கிட்டயுமே பேச மாட்டீங்க. எங்க அம்மாவே ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். இனிஷியலா அவங்க கொஞ்சம் பேசுறதை கம்மி பண்ணாங்க, அதுக்கப்புறமா சுத்தமா கம்மி பண்ணாங்க, அதுக்கப்புறம் யார்கிட்டயுமே பேசுறதை நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவங்க கம்ப்ளீட்டா டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாருமே சோசியல் கிரியேச்சர்ஸ். நம்ம மத்தவங்க கிட்ட சோசியலா பேசினாதான் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும், நம்ம வந்து கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவோம் மத்தவங்க கூட இருக்கிறப்ப. நம்ம தனிமையா நம்மள ஆக்கிக்கிட்டோம்னா அதுதான் நம்மளோட எனிமீஸுக்கு பயங்கரமான ஒரு வரப்பிரசாதமா அமையும் நம்மள தோக்கடிக்கணும்னு நினைக்கிறப்ப. அதனால நீங்க எல்லார்கிட்டயும் சகஜமா கேஷுவலா பேசுங்க. யார் எந்த நேரத்துல உங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு தெரியாது. அதனால எல்லார்கிட்டயும் பாராபட்சம் பார்க்காம ஃப்ரெண்ட்லியா இருங்க. இந்த வேட்டையாடுறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நீங்க குறி வைக்க சொன்னா ரெண்டு ஆப்ஷன். ஒன்னு, ஒரு அனிமல் மூவிங்ல இருக்குது, இன்னொரு அனிமல் ஒரே இடத்துல இருக்குது. யாரை டார்கெட் வைப்பாங்க? கண்டிப்பா ஒரே இடத்துல இருக்கிற அனிமலை தான் டார்கெட் வைப்பாங்க. ஏன்னா அதுதான் ஈஸியா அவங்களால அட்டாக் பண்ண முடியறது. நீங்க ஒரு பவர்ஃபுல்லான பர்சனா இருந்தா எல்லார்கிட்டயும் சகஜமா பேசுங்க, எல்லா இடத்துக்கும் போங்க, எல்லாரோட கான்டாக்ட்ஸையும் புடிச்சு நீங்க ஒரு பவர்ஃபுல்லான பர்சனா இருக்க ட்ரை பண்ணுங்க. நீங்க உங்களை ஐசோலேட் பண்ணி ஒரே இடத்துல வச்சிருக்கிறீங்கன்னா எதிரிக்கு நீங்க ஈஸியான இரையாயிடுவீங்க. வித் this இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ மூலமா நீங்க யூஸ்ஃபுல்லா ஏதாவது கத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து share it with your friends and family members, because sharing is caring. உங்களை நான் அடுத்த வீடியோ Law18 படிச்சுட்டு எனக்கு என்ன புரிஞ்சுதோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன். Take care and bye.